பெரிய எஸ்கலேட்டர்
என்ன சார்?
பெரிய எஸ்கலேட்டர்னு சொல்லி இது எடுங்க.
ஆ ஆ ஆ ஏஷியாவில் இருக்கிறதுலையே பெரிய ESCALATOR இதுதான், காஷ்மீர் கேட் டெல்லி. அதுமாதிரி டெல்லி மெட்ரோலேயே இருக்கிறதுலையே பெரிய மெட்ரோவும் இதுதான். மொத்தம் ஆறு லைன் இருக்குது.
பயங்கரமா இருக்கு,
சார் ரொம்ப எக்ஸைட்டட்.
பயங்கரமா இருக்கு இந்த எக்ஸலேட்டரு. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு எக்ஸலேட்டரு ஒரே இதில் மேலே வந்து ஒரு மூணு வந்து போயிட்டு இருக்காங்க, மேலே கீழே வந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரே டயத்தில் ஒரு ஐநூறு பேர்லேருந்து ஆயிரம் பேர் வரைக்கும் ட்ராவல் பண்ணிருக்காங்க இந்த ஒரு
Morning five to night ten o'clock வரைக்கும் இந்த கூட்டம் எப்போவுமே இருக்கும். இந்த ESCALATOR நிற்கவே நிற்காது. எனி டைம் இந்த கூட்டம் எப்போவுமே இருக்கும். அதே மாதிரி டெல்லி மெட்ரோலே பெரிய மெட்ரோவும் இதுதான். நம்ம இப்போ போகிறது சாவடி பஜார். சாவடி பஜார் கேட் நம்பர் ஒன்னில் போனோம்.
நிறைய லைன்ஸை கனெக்ட் பண்ணும், நிறைய எல்லா லைனையும் கனெக்ட் பண்ணும்.
எல்லா லைனையும் கனெக்ட் பண்ணோம். டெல்லியில் இருக்கிற மேஜர் எல்லா லைனுமே இங்கே வரும். பார்த்தீங்கன்னா கேட் நம்பர் எட்டு வரையும் இருக்குது. மேக்ஸிமம் எல்லா மெட்ரோலையும் பார்த்தீங்கன்னா மூணு நாலு அப்படி தான் இருக்கும். ஆனால் இங்கே எட்டு கேட் இருக்குது.
ஒன்று ஒன்றாவது
நம்ம கேட் நம்பர் ஒன்றில் தான் போக போகிறோம். சாவடி பஜார். சாவடி பஜார்ன்றது டெல்லியில் இருக்கிறதுலேயே ஒரு பெரிய மார்க்கெட். சாவடி பஜார், சதர் பஜார், ஹசார் பஜார் இந்த மூணுமே சேர்ந்தது தான் டெல்லியில் இருக்கிற மொத்த, அதாவது ஹோல்சேல் மார்க்கெட். அது மொத்தமே. அது ரீட்டெயில் அங்கே கிடைக்காது, ஃபுல்லாக ஹோல்சேல். நார்த்தில் இந்தியாவில் இருக்கிற மேஜர் கடைங்க இருக்கிறவங்க எல்லாருமே அங்கே தான் வந்து ச ஐட்டம்ஸ் எடுப்பாங்க. ஏ டு செட் எது வேணுனாலும் அங்கே கிடைக்கும். நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா Excel A four sheet, A three sheet இல்லை இல்லையா, அதுதான் பார்க்குறது தான் நாங்கள் இன்றைக்கி போகிறது.
Yeah bhai, yeah bhai, yeah Tamil Nadu में
blogger हो? हैं? कहाँ से हो? ओके, पहली बार आए हो
क्या बढ़िया।
दिल्ली? पहली बार आए हो?
Yeah Delhi we are first time, this first time இதில் ஒன்றும் இல்லை. ஓகே
कहाँ जाना आपने?
பார்த்தீங்கன்னா கீழே எல்லோ லைனுக்காக கீழே போயிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் கேட்டு இந்த ஹூடா சிட்டி சென்டர் வந்து இப்போ வெளியில் போயிட்டு தான் நம்ம அந்த சௌரி பஜார் ஆக்சுவலாக அங்கேயும் பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு பெரிய மார்க்கெட் தான். பட் இந்த ஒரு பெரிய மார்க்கெட்டையும் நம்ம விசிட் பண்ண போகிறோம். கண்டிப்பாக அடுத்தடுத்து மார்க்கெட் விசிட்லாம் கண்டிப்பாக என்னென்ன மார்க்கெட்டில் என்ன கேட்குறோம், ப்ரைஸிங் எப்போ இருக்குது நம்மளோட கண்டிப்பாக நான் வீடியோவில் தொடர்ந்து கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக நம்ம சேனலோட தொடர்ந்து பாருங்கள். டெல்லியில் நிறையா ப்ராடக்ட்ஸ் எடுத்து பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக எங்களோட ட்ரிப்பில் கூட நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு மந்த் எவ்ரி மந்த் நம்ம அங்கே ஒரு விசிட் பண்ண போகிறோம். அதனால் நீங்களும் வரலாம். வரதுக்கு முன்னுக்க உங்களுக்கு இங்கே என்னென்ன ப்ரைஸிங்கில் இருக்குது, சப்போஸ் உங்கள் ஏரியாவில் நீங்கள் என்ன ப்ரைஸில் இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் வாங்குறீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் டெல்லி வந்துட்டு நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணலான்ற ஒரு ஐடியாஸ் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். சந்தோஷ், மாறணுமா வெளியே போகணுமா? இதில் போகணுமா?
தெரியும் சரி.
அடுத்த மெட்ரோ வந்தாச்சு. இந்த மெட்ரோவில் மாறணும். இந்த மெட்ரோவில் ஏறணும். இப்போ பின்னாடி போயிருமா? உண்மையில பயங்கர ரஷ்ஷாக இருக்குது இன்றைக்கி. என்னன்னு தெரில, பட் நேற்று விட இன்றைக்கி ரொம்பவே கூட்டமாக இருக்குது. மக்கள் கூட்டத்தை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். என்னைய விட்டு ஏறிடுறாங்க நீங்கள் சார். அடுத்ததில் போயிருமா? பயங்கரமாக ரஷ்ஷாக இருக்குது. அதனால் அடுத்த மெட்ரோ வர வரைக்கும் வெயிட் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் மெட்ரோவில் வந்த போகிறோம். இந்த மெட்ரோ கிளம்பிருச்சு.